உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
ஆஸ்திரேலிய மெல்போர்னில் கம்பன் விழா டத்தோஸ்ரீ எம். சரவணன் உரையாற்றினார். தமிழ் மொழியின் சொல்லாற்றலை கம்பனின் கம்ப இராமாயணத்தில் பார்க்கலாம். அந்த அளவிற்கு சொல் இனிமையும் வல்லமை கொண்ட கவிதை நயங்களை மனதால் படிப்பதும் காதால் கேட்பதும் தமிழின் இனிமையை அறிந்து கொள்ள முடியும்.
பார்க்கும் பொழுது வாழும் பொழுது சொல்கின்றான். அவருடைய வாழும் பொழுது கண்ணதாசனுடைய மிகப்பெரிய வெற்றி என்னவென்றால், வாழும் பொழுது அவருடைய பலமும் பேசப்பட்டது, பலவீனமும் பேசப்பட்டது. நகரத்தார் சமூகத்தை அவரை ஏற்க மறுத்தார்கள். ஆனால் அவன் இறந்த பின்பு அவனுடைய பலம் மட்டுமே இன்று வரை பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதுதான் அவன் அடைந்த வெற்றி, மிகப்பெரிய வெற்றி. கவிஞன் யாரோ ஒரு காலக்கணிதம், கருபடு பொருளை உருப்பட வைப்பேன், செல்வர்கள் கையில் சிக்க மாட்டேன், பதவி வாழ்க்கை பயப்பட மாட்டேன், இகழ்ந்தால் என்னுடன் புல்லரிக்காது, தாழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஆனால் மிகப்பெரிய வெற்றியை அவன் செஞ்சது அவன் கண்ணதாசன் சொல்றான். அவன் வாழும்போது அவருடைய பலவீனம் பேசப்பட்டது. கருணாக்கு பொய்த்தாலும் கவிவாக்கு பொய்த்தால் வாழும்பொழுது அவர் சொல்லுகின்றார், என்னை இப்ப பேசாதீங்க, என்னை என் இசையில் வாழ விடுங்கள், நான் இறந்த பின்னாலே சொல்லுங்கள் நான் யாருக்கு அப்படின்னா. அந்த வரி பலமான கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. இன்றைக்கு அவன் இறந்த பின்பு எத்தனையோ ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கு ஆஸ்திரேலியாவிலே கம்பனும் கண்ணதாசனும் என்று அவனை மேற்கோள் காட்டி பேசுகின்றோம் என்றால் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு.
கடல் கடந்து சென்ற ஆஸ்திரேலிய வாழ் தமிழர்களும் இளையோர்களும் தமிழ் மொழியை மறவாமல் பேணி காக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அங்குள்ள கம்பன் கழகம் இவ்வாண்டும் கம்பன் விழாவை எடுத்து நடத்தியுள்ளது. அந்த வகையில் நேற்று முன்தினம் மெல்போர்னில் நடைபெற்ற கம்பன் விழாவில் கம்பன் கழகத்தின் அழைப்பின் பேரில் சென்ற தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினரும் மஇகாவின் தேசிய உதவித் தலைவருமான மாண்புமிகு டத்தோஸ்ரீ எம். சரவணன் அவர்களின் நிகழ்ச்சியில் உரையாற்றிய அனைத்து தமிழர்களின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். தமிழ் மொழியின் மீது தீராத பற்று கொண்ட அவர் கம்பனை பற்றியும் கம்ப ராமாயணத்தை பற்றியும் பேசியது வந்திருந்தவர்களை வியக்க வைத்துள்ளது. தமிழின் சொல்லாடலை தந்த புலவர் கம்பனின் புகழ் இவ்வையகம் முழுவதும் பரவட்டும்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham TV.